ஹெலிகாப்டர் அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வாடகை வாங்குறாங்கன்னு நான் சொன்னேன். ஒண்ணு, சகோதரி சசிகலா புஷ்பா அவர்கள் அதை மறுக்கட்டும். அப்படி இல்லைன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனித உயிர் முக்கியம் இல்லையா? முக்கியம்தான். மனித உயிரை காப்பாற்றுவதற்கு நீங்களும் நானும் கொடுத்த வரிப்பணத்தில் வாங்கிய ஹெலிகாப்டருக்கு வாடகை வாங்கலாமா? அது சரியா?
என்னது வாடகை வாங்கினாங்க? வாடகைலாம் யார் வாங்குறாங்க? அதுக்குள்ள எக்ஸ்பென்சஸ், அதுக்குள்ள அட்மினிஸ்ட்ரேஷன், அட்மினிஸ்ட்ரேஷனே தவிர அது எங்கேயும் வாடகை வாங்கினாங்க?
ஹெலிகாப்டர் அனுப்புனது, கப்பல் அனுப்புனது, அப்புறம் ராணுவத்தை அனுப்புனது, அதெல்லாம் யாரு? மோடி அனுப்புனாரு. வாடகை வாங்குறது மட்டும் நிர்வாகம் வாங்குமா? இதை அனுப்புறது மோடி வாங்குறாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அடுத்து நம்மை விடவெல்லாம் மிக தெளிவாக அவர்களுக்கு தெரியும். அவரு சேர்ந்து இருக்கிற இடம், அதனால அப்படி பேசுறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற முறையில இந்த நானூத்தி ஐம்பது கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும் போது இதர மாநிலங்களுக்கு கொடுக்கவே இல்லையா? வெள்ளம் வரவில்லை என்றாலும் இந்த நானூத்தி ஐம்பது கோடி வந்திருக்குமா வரலையா? அந்த நானூத்தி ஐம்பது கோடி இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கு, ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கு, கோழி இறந்தா கொடுத்திருக்கு, மாடு செத்தா கொடுத்திருக்கு, பயிறு கொடுத்திருக்கு, எல்லாம் கொடுத்திருக்காங்க. இது மொத்தமும் எவ்வளவு? ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய். அவங்க சொன்னது மாதிரி இந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா கூட என்ன செய்ய முடியாது, அதுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயைத்தான் இதுக்கு பயன்படுத்த முடியும். நான் இப்ப அவங்க கிட்ட கேட்கிறேன், ஆறாயிரம் ரூபாய அதை கூட பல பேரும் பிரச்சாரம் பண்ணிட்டு அலைஞ்சாங்க, நாங்க கொடுக்கறது தொண்ணூறு எழுபத்தஞ்சு சதவீதம், அப்படியெல்லாம் கிடையாது. அந்த தொள்ளாயிரம் கோடியில இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான் இப்போது எடுக்க முடியும். நான் அவங்க கிட்ட கேட்கிறேன், ஒரு வீடு ரெண்டு நாள் மழையில நின்று வீட்டுல இருந்த துணிமணி எல்லாம் அடிச்சுட்டு போனா எவ்வளவு கொடுக்கலாம் அரசாங்கம்? எவ்வளவு கொடுக்கலாம்? அவங்க சொல்லட்டும், எவ்வளவு கொடுக்கலாம்?
மத்திய அரசாங்கம் தன்னுடைய அறிக்கையில் பத்தாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் கொடுக்கணும்னு சொன்னதுக்கு மாநில அரசாங்கம் வெறும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து மக்களை ஏமாத்துது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது உண்மையா இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபாய்ன்னு வலியுறுத்துவோம். ஒரு வீட்டுல ரெண்டு நாள் தண்ணி இருந்து துணிமணி எல்லாம் அடிச்சுட்டு போச்சுன்னா எவ்வளவு கொடுக்கலான்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்குன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம் என்று சொல்லி.
ஆனா
நான் அவங்கள்ட்ட காமிக்கிறேன்.
அண்ணன் அண்ணன் இல்ல இல்ல அண்ணன் புது டேட்டாவை பார்க்கல. ஜூலை ஒன்னாம் தேதி ஜிஓவை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உடைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, எல்லாம் சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய ஜிஓல சொல்லி இருக்கு. தவறாக இருந்தால் நீங்கள் வழக்கு போடலாம்.
இல்ல இல்ல வழக்கெல்லாம் போடுறது இல்ல. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஜீவோ போட்டோம், அந்த ஜீவோவுக்கு பதிலாக பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இணைப்புல ஏல டி டி செக்ஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, வீடு பாத்திரம் பண்டம் எல்லாம் போயிருச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, வீடும் சேதப்பட்டா கூடுதலா ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த இருக்கு.
இப்ப அண்ணன் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சேர்த்திருக்காரு.
நான் இது
அடுத்து இன்னொரு ஐயாயிரம் சேர்த்து பத்தாயிரம் சொல்லுவாரு.
வீடு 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 வீடும் சேர்ந்தா
ஒண்ணு ஒண்ணா சேர்த்து தனித்தனியா ஏன் சொல்றீங்க? மொத்தமா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணுங்கிறது எங்க ஜீவோ.
இல்ல இல்ல அது இருந்தா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், இல்லைன்னா என்னன்னு சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க நீங்க உண்டு. நான் அடிச்சு சொல்றேன், நான் சொல்றேன், நான் இருபத்தி ஒன்னாம் தேதியோட நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
இந்த இருக்கு இந்த இந்த இருக்கு, நீங்க சொல்றது இல்ல, டேட்டா
நீங்க முதல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு, நீங்க இப்ப ஐயாயிரம்.
டேட்டா வீடும்
பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியது ஜிஓ இருக்கு. நான் உங்களுக்கு அனுப்புறேன், அனுப்புறேன் சார்.
காமிங்க காமிங்க.
நீங்க எடுத்து வச்சுட்டு நான் இருக்குன்னு சொல்றேன்.
நான் இல்லைன்னு சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்றேன். அவங்க முடிவு பண்ணுங்க. இந்தியால வேற எங்கேயாவது ஒரு மாதம் காலத்திற்குள் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற கர்ப்பிணி பெண்களை எல்லாம் கண்டறிஞ்சு மழைக்கு முன்னால ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்த வரலாறு இருக்கிறதா? நீங்க திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரை கர்ப்பிணிகளை ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு முன்னால முன்னெச்சரிக்கை இல்லைன்னு சொல்லாதீங்க. அதுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. இல்லைன்னா எப்படி நடக்கும் இது? நீங்க அதை பார்க்கலையா? அடுத்து இதை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். அவங்க சொன்னாங்க முன்கூட்டியே சொன்னாங்கன்னு. உங்க அதாவது நிதியமைச்சர் அப்பட்டமாக தவறான விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னார். அவங்களுக்கு நான் சொல்றேன், இருபத்தாறாம் தேதி உத்தரப்பிரதேசத்துல எர்த் சயின்ஸினுடைய செக்ரட்டரி, அந்த டிபார்ட்மெண்டினுடைய ஒன்றிய அரசினுடைய செக்ரட்டரி கே ரவிச்சந்திரன் பேசினது இருபத்தி ஏழாம் தேதி பேப்பர்ல மின்ட்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. ஒன்றிய அமைச்சரும் அதுல கலந்துகிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, காயல்பட்டினத்துல பேஞ்சது மாதிரி தொண்ணூத்தாறு சென்டிமீட்டர் மழையை கணிப்பதற்கான கருவிகள் எங்களிடம் இல்லை. தொண்ணூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அப்படி ரெண்டு கம்ப்யூட்டர் வாங்க போகிறோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆனா நிர்மலா சீதாராமன் சயின்ஸ் படிச்சிருக்காங்க, அவங்க சொன்னதா இவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொன்னாங்க நூத்தி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், அது வந்து பனிரெண்டு புள்ளி நாலு சென்டிமீட்டருங்க. அதை போல எட்டு மடங்கு பெஞ்சிருக்குங்க. நீங்க பேசதை பாருங்க.
நீங்க அதை சென்டிமீட்டர் கணக்கு மாதிரி அப்படி சொல்லிட்டு போறீங்க. அண்ணன் சொன்னாரு அணைய திறக்கலைன்னு. என்னைக்கு என்னைக்கு திறந்தாருங்க அணை?
போவா.
அணை பாபநாச அணை என்னைக்கு திறந்தாங்க?
மாவட்ட ஆட்சித்தலைவரா?
ஆ
ராத்திரி பதினேழு பதினாலாம் தேதி இரவு, பதினேழாம் தேதி இரவு மூணு மணிக்கு அணையை திறந்து விடுறாரு கலெக்டர்.
ஆ? பதினேழு மூணு மணிக்கு இல்ல, பதினாறு மூணு மணிக்கு. நீங்க கரெக்டா பாருங்க. நீங்க வந்து
சரி சரி.
வந்த தண்ணியெல்லாம் தேக்கி வச்சு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி நரேந்திர மோடி பிறந்த நாளுக்குன்னு ஒரு அணையவே திறந்து விட்டு ஏழு பேர் செத்து போனாங்க பாத்தீங்களா? அதுதான் மேன்மேட் டிசாஸ்டர். நண்பர் வந்து சொன்னாரு, ந- நண்பர் வந்து சொன்னாரு, அதாவது இன்னும் மேம்படுத்த வேண்டியதெல்லாம் இருக்கு. உப்பாத்தா ஓடைய எந்த காலத்துல காப்பர் ஸ்லாக்கை ஒட்டி மூடினாங்க? அவங்க தான் மேயரா இருந்தாங்க. அன்னைக்கு வேற கட்சியில இருந்தாங்க, இன்னைக்கு வேற கட்சியில இருக்காங்க. உப்பாத்தாட்ட பத்து வருஷம் யாரு ஆட்சியில இருந்தா? ஸ்டெர்லைட் சம்பந்தமான ஜட்ஜ்மெண்ட்ல உப்பாத்து ஓடையில காப்பர் ஸ்லாக் கொட்டினது எப்போ, ம- அந்த நம்ம புதுக்கோட்டையில கட்டினது எப்போன்னு இருக்கு, எடுத்து நீங்க பாத்துக்கங்க.